பாருங்க, எல்லாத்துக்கும் பின்னாடி பிசாசு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை சொல்கிறேன். யோசேப்பு உங்களுக்கு நல்லா தெரியும், அதிபதி, எகிப்துக்கு அதிபதியாக மாறினார் இல்லையா? சரி, இந்த யோசேப்பு வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பாருங்கள். அவனுக்கு வர்ற கெடுதலுக்கெல்லாம் யாரு காரணம்? கடவுளா? ஆம். அப்படியே ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணார், கர்த்தர் ஒன்று குழியில் போடுவார், போட்டு ஒன்று உருவாக்குவார் அப்படின்னுட்டு. யோசேப்பை உருவாக்குனார். அப்படிலாம் இல்லை, அண்ணன் தம்பி அண்ணன்மார் அவ்வளோ பேருக்கு இவன் மேலே போட்டி பொறாமை, அதனால் இவனை தூக்கி குழிக்குள்ளே போட்டாய். அண்ணன் குழிக்குள்ளே போட்டது அண்ணன், காப்பாற்றுனதான் கர்த்தர். ஆனால் இவங்க பிரசங்கம் எப்படி பண்ணிட்டாங்கன்னா, கடவுளே போட்டு முக்கு முக்குன்னு முக்கி எழுப்பி ஒன்று தெளிய வச்சு தெளிய வச்சு உன்னை அடித்து உருவாக்குவார் அப்படின்ட்டு எப்படியெல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டாங்க. நம்ம மக்களும் அப்படி தான் கதறாங்க, ஆமே நாலு லூயா, என்ன அடிங்க ஆண்டவர், என்ன ஒன்று ஒருக்குங்க ஆண்டவர் அப்படின்றதா. அப்படி கிடையவே கிடையாது. சரிங்களா? இப்போ பாருங்க, குழிக்குள்ளே போட்டது அண்ணன் தம்பிமாருடைய போட்டி, பொறாமை, எரிச்சல், கோபம். ஏன்னா அவங்களுக்கு ஆண்டவர் தெரியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெளிவாக கேளுங்க. ஆமாம், பிசாசு இப்படித்தான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறான், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறான். இது நிறைய பேருக்கு தெரியாது சார். சக மனுஷனை உண்மையாக நேசிக்க மாட்டேன்றாங்களே சார், புரியுதுங்களா? இது கடவுள், இது கிறிஸ்தவ வாழ்க்கையா? சக மனுஷனுக்கு தான் பண்ணுற தொழிலில் உண்மையாக இருக்க மாட்டேன்றாங்களே சார், சரிங்களா? ஆ சரி, பாருங்க, இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆ பிசாசு வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளே இருந்து வேலை செய்கிறாங்கிறத பாருங்க. அண்ணன் தம்பி போட்டி போட்டு பொறாமையில் தூக்கி குழிக்குள்ளே போட்டுறதாய். ஆமாம், கடவுளுக்கு கிருபையில் அவனை தூக்கி வெளியில் கொண்டு வந்துடுறார். சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை, விட்டுருங்க. இப்போது இவனை ஒருத்தன் வந்து போர்த்திப்பார் வீட்டில் வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான், எதை எடுக்கிறான், இவனை வந்து அடிமையாக வாங்கிட்டு போகிறான். அண்ணமாரெல்லாம் சேர்ந்து இவனை ஒரு இருபது காசுக்கு விற்றுருவோம், அவன் பாட்டு எங்கேயா உயிரோடு இருந்துட்டு போட்டு நமக்கு காசு வந்தாச்சு அப்படின்ட்டு விற்றுருவாங்க. இவனை ஒருத்தன் அடிமை வாங்கிட்டு போகிறான். இஸ் இஸ்மவேலர்கள் வாங்கிட்டு போவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து போர்த்திப்பார்னு ஒரு அதிகாரி வாங்கிடுவான். நல்லா கவனிச்சுக்கோங்க. அவன் வாலிய பையன், எத்தனை வயசு? பதினேழு வயசில் வீட்டை விட்டு அண்ணன்மார் வித்துடுறாங்க. பதினேழு பதினெட்டுன்னு வச்சுக்கோங்க, எத்தனை வயசுனாலும் போட்டுக்கோங்க. முப்பது வயசுக்குள்ளே இதெல்லாம் நடக்குது. ஒரு வாலிய பையன் இவன் அடிமையாக ஒரு வீட்டுக்கு போகிறான். கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். என்னைக்கு மனுஷங்கெல்லாம் உங்களை வெறுக்கிறாங்களோ அப்போ உங்களுக்கே தெரியாமல் கர்த்தர் உங்கள் கூட வந்து வேலை செய்வார். ஆனால் நீங்கள் ஏசப்பா அறியாட்டாலும் சரி, அறிஞ்சாலும் சரி, புரிஞ்சாலும் சரி, புரியாட்டாலும் சரி, உங்கள் கூட கடவுள் இருப்பார் சார். நீங்கள் எந்த ஆளாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட கடவுள் இருப்பார். அது ரொம்ப முக்கியம். இது நமக்கு தெரியாது. சரி, அப்போது அவன் வாழ்க்கையில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அவனுக்கு கூட கர்த்தர் இருக்கிறார். சரி, இப்போ பாருங்க, போர்த்திப்பார் வீட்டில் போகிறான். இவன் செய்கிற வேலையெல்லாம் சூப்பராக இருக்குது. இவன் வந்த பிறகு போர்த்திப்பாருக்கு ஒரே ஆசீர்வாதம் தான். அவன் வாழ்க்கை செழிப்பாகுது, அவனுக்கு நல்லா தெரியுது. இவன் வந்த பிறகு சில சொல்லுவோம் இல்லையா, சில பிள்ளை பிறந்த பிறகு, என் பிள்ளை என் பொண்ணு பிறந்த பிறகு நான் வாழ்க்கையில் அவ்வளோ முன்னேறிட்டேன், அதிர்ஷ்ட தேவதை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படித்தான் இவன் வந்த பிறகு இவனுடைய பொருளாதாரம் தொழில் எல்லாம் முன்னேறுது, பயங்கர குரோத்து. அப்போ இவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க கூட கடவுள் இருக்கிறார் அப்படின்னு இவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலை நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரச்சனை யார் உண்டு பண்ணுறா, கடவுளா அப்படின்ட்டு. பிசாசு எந்த அளவுக்கு கிரியை செய்கிறான் பாருங்க. ஆ இப்போ போர்த்திப்பாருடைய மனைவி என்ன பண்ணுது, இந்த வாலிபனான யோசேப்பு மேலே ஆசைப்படுது. சரிங்களா? இங்கே தப்பு எங்கே நடக்குது நீங்கள் சொல்லுங்க. யார் மேலே தப்பு? யோசேப்பு மேலேயா? இல்லை, கத்தர் மேலேயா? இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் இப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க சார். கத்தர் டெஸ்ட் பண்ணுறாரு, கத்தர் உன்னை டெஸ்ட் பண்ணுறாரு. ஒன்றும் கிடையாது, ஒரு இது கிடையாது. கத்தர் யோசேப்பை டெஸ்ட் பண்ணார், அவனை கையை பிடிச்சி இழுக்க வச்சார், அவன் தட்டி விட்டுட்டு ஓடணும் அப்படின்னு. ஏன் அவருக்கு அந்த சில்லற புத்தியெல்லாம் கிடையாது சார். ஆமாம், அவர் என்ன அவருக்கு இதான் வேலையா? அவர் எங்கே இருக்கிறார்? அவர் லெஜண்டு சார் அவர். இந்த சில்லறத்தனமான அந்த தந்திரமான அந்த யுக்தியெல்லாம் யார் கையாளுவா? பிசாசு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த அம்மா யார், போர்த்திப்பாருடைய மனைவி என்ன பண்ணுன்னா தன் புருஷனுக்கு துரோகம் பண்ணுது. இது மனுஷனுடைய செயல். மனுஷன் எப்படி செய்யறான்னா அவன் பிசாசுக்கு பிசாசுனுடைய அந்த கலாச்சாரத்துல இருக்கு. புரியுதுங்களா? தேவனுடைய கலாச்சாரம் பரிசுத்தமா வாழ்றது, பிசாசுடைய கலாச்சாரம் பாவத்துல வாழ்றது. புரியுதுங்களா? தேவனுடைய சித்தம் ஒரு மனுஷனை பரிசுத்தமா மாத்துறது, பிசாசுடைய சித்தம் ஒரு மனுஷனை பாவியா மாத்துறது. சரி, இவங்களுடைய கலாச்சாரம் அப்படிதான். இவங்க ஆண்டவர் அறியலை, தேவனை தெரியலை, அதனால இந்த அம்மாவுக்கு இதெல்லாம் ஒரு தப்பாலாம் தெரியலை, புருஷனுக்கு துரோகம் பண்ணுறதெல்லாம் தப்பாக தெரியல, அவங்க சாமி மேலே அவங்களுக்கு அவங்கள ஒரு நம்பிக்கை இல்லை. சரிங்களா? இப்போ இதுதான் தப்பு பண்ணுது. அந்த வாலிய பையன் மேலே கண் வைக்கிது, அவனை பல முறை ஆமாம் அவனோட சேர்றதுக்கு ட்ரை பண்ணுது. சரிங்களா? இப்போ பிரச்சனை எங்கே நடக்குது? யார் மேலே தப்பு? போர்த்திப்பாருடைய மனைவி. பின்னாடி யார் வேலை செய்கிறா? பிசாசு தான் வேலை செய்கிறான். ஏன்னா கடவுளை அந்த அம்மா நம்பிச்சுன்னா கண்க கணவனே கண்கண்ட தெய்வம்னு அந்த அம்மா இருக்கும். தன் புருஷனுக்கு துரோகம் பண்ணாது. இவனே கையை பிடிச்சிருந்தா கூட தட்டி விட்டுட்டு போகும். அதுதான் ஜென்யூன். ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்து அந்த கடவுளை தெரியாது, இந்த இந்த பரிசுத்தமான தேவனை தெரியாது, இவருடைய கலாச்சாரம் தெரியாது. ஆமாம், இந்த கடவுள் மேலே பயமும் கிடையாது.
அதனால இந்த அம்மா என்ன பண்ணுது, துணிகரமாக புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இந்த வாலிப பையன் மேலே கண்ணு போடுது. பல முறை அவனை டார்ச்சர் பண்ணுது. அவனும் எல்லா முறையும் தட்டி தட்டிட்டு போகிறான். ஒரு முறை யாருமே இல்லாத நேரத்தில் இருந்தம்மா இன்னைக்கு எப்படியாவது அவனை அடைஞ்சிடணும் அப்படின்னு வலுக்கட்டாய் பிடித்து கையை பிடிச்சி இழுக்கும்போது அவன் தட்டி விட்டுட்டு போனான். அதுக்கு முன்னாடி வேதம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கையை தட்டி கர்த்தருடைய கிருபை அவன் மேலே இருந்தது. இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டாவது வசனம், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். புரியுதுங்களா? யோசேப்பு கூட யார் இருக்கா? கர்த்தர். போத்திப்பார் மனைவி கூட யார் இருக்கா? பிசாசு. இவ்வளவுதான் வித்தியாசம். இங்க போராட்டம் யாருக்கு, யுத்தம் யாருக்கு? யாருக்கும்? தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆமாம் பிசாசின் பிள்ளைகளுக்கும். இதான் பிரச்சனை. ஏன் இணங்கலை அவன்? அவன் வாலிய பையன்தான், அவனுக்கு ஆசை இருக்க தான் செய்யும். ஏன் இணங்கலைன்னா அவன் சொல்றான், இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவர்கள் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவர், அதாவது உங்க புருஷன், அதாவது என்னுடைய எஜமான், விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கு பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி அப்படின்னு நான் கையை தட்டி. எத்தனை புரியுது? அதான் சார் தேவனுடைய பிள்ளைக்கு அழகு. ஆமா, இவன் கூட கர்த்தர் இருக்கிறாரு, அந்த அம்மா கூட பிசாசு இருக்குது. இந்த பிசாசு சொல்றான், புருஷனுக்கு துரோகம் பண்ண பரவாயில்ல, தெரியா போப்பது. ஆமா, உனக்கு உன் ஆசை தான் முக்கியம், உன் விருப்பம் தான் முக்கியம், நீ நல்ல சுகபோகமா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும்ன்றான். இங்க கர்த்தர் சொல்றாரு, ஆய் மக்களே, அவ அப்படித்தான் கை போடுவா, தட்டி விட்டுட்டு ஓடினு இல்லைன்னு உன் செவிட்டில் அடிச்சுட்டு ஓடிடு அப்படின்னு கூடவே இருந்து பலப்படுத்துறார். ஆமா, அவன் சொல்றான், கர்த்தருக்கு விரோதமா பொல்லாப்பான இந்த பாவத்தை பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்ய மாட்டேன்றான். ஏனென்றால் கர்த்தருடைய கிருபை அவன் மேல இருந்துச்சு. ஆமேன். ஆமா, கர்த்தருடைய பாவம் பெருகிற இடத்தில் கிருபை பெருகுமா? புரியுதுங்களா? அதுக்கு இது ஒரு விளக்கம் இருக்கு, இப்பதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். பாவம் பெருகிற இடத்தில் கிருபை பெருகுமா? என்ன பாவம் பெருகுது? இந்த அம்மா கையை பிடிச்சி பிடிச்சி இழுக்குது, பாவம் பெருகுது, அவனை தூண்டுது. ஆனா கிருபை இருக்கிறதுனால தட்டி தட்டி விடுறான், கடைசி வரைக்கும் தட்டி விடுறான், செய்யவே இல்லை. அதான் கிருபை. எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஆமா, இப்ப பாருங்க, அவ பாவம் செய்ய மாட்டேன்ட்டான். அவள் நிமித் அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசி கொண்டு வந்தோம். பார்த்தீங்களா? நம்ம கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையின மாதிரி டெய்லி டார்ச்சர். நம்ம நினைக்கிறோம் யாராவது ஒருத்தர் தவறிட்டீங்கன்னா நம்மள யாரோ ஒருத்தர் தவறிட்டோம்னா, பிரதர் நான் ரொம்ப ஸ்டெடியாக தான் இருந்தேன் பிரதர், அதுக்கு போக போக டெய்லி டெய்லி இப்படியே வந்தோடனே விழுந்துட்டேன் அப்படின்றீங்க. இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் கூட இருந்தால் டெய்லி இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலும் விட மாட்டார். புரியுதுங்களா? நித்தமும் அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாப்புல. ஆமாம், அவன் சம்மதிக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தேன் வேலை செய்கிற போது அவனுக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சு, அந்த அம்மா பயங்கரமான பிளான் போட்டு வீட்டில் யாருமே இல்லை, இன்னைக்கு எப்படியாவது நிறைவேற்றணும்னு அந்த அம்மா பயங்கரமாக இது பண்ணிச்சு. அப்போ வஸ்திரத்தை அவ கையில் விட்டு வெளியே ஓடி போயிட்டான். புரியுதுங்களா? சொல்லுங்க, கர்த்தர் கூட இருந்ததுனால அவன் பாவம் செய்யாமல் பாவத்தை விட்டு விலகி ஓடினான். கையை தட்டி, கர்த்தருடைய கிருபை அவன் மேலே இருந்துச்சு, அதனால பாவம் செய்யலை. இதான் வித்தியாசம். பிசாசுடைய பிசாசு தந்திரமா யாரையாவது வச்சு உங்களை காலி பண்ண பார்ப்பான். சம்மதிக்கவே கூடாது. புரியுதுங்களா? இடமே கொடுக்கக்கூடாது. இது சத்தியம், இது சரியான சத்தியம். இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போது ஆமாம், தந்திரமாக கெடுக்கிறது கெடுக்கிறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்துறது யாரு? பிசாசு. உங்களுக்கு பிசாசு கண்ணியை வைக்கிறான் பிடிக்கிறதுக்கு. எல்லா கண்ணியும் காலி பண்ணுறாரு கர்த்தர். புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் தான் நிறைய பேர் தோற்று போயிடுறாப்புல. ஆமேன். கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராக நம்ம கூட இருந்து நம்மளை எல்லா பாவத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி விட்டு தூக்கி எடுத்துட்டு இருக்கிறார். நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க?